கொலைகாரன் கருணாநிதி என்றுதான் இங்கே செய்திகள் பரப்பப்பட்டன. யார் திருப்பி அனுப்பினார்கள் என்பதை விட அது எப்படி நடந்தது என்பதை ஆய்ந்தறிய வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. ஏன் நடந்தது என்பதை அறிய வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. திடீரென்று நமக்கு கிடைத்த தகவல், அதுவும் இந்து என்கிற ஆங்கில நாளேட்டில் சென்னை பதிப்பில் 12ஆம் பக்கத்தில் கடைசி 3 கால செய்தியிலே ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தார்கள். 2003ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து மேதகு பிரபாகரன் அவர்களின் பெற்றோர் இருவரும் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பினார்கள். அப்படி யாழ்ப்பாணத்திற்கு அவர்கள் போன போது அன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த கட்சி அதிமுக. அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்திய அரசுக்கு ஒரு விண்ணப்பம் செய்தார். அந்த விண்ணப்பத்தில் என்ன எழுதியிருந்தார் என்றால், பிரபாகரனின் பெற்றோர் மீண்டும் தமிழகத்திற்கு வர அனுமதிக்க கூடாது, இந்தியாவிற்கு வர அனுமதிக்க கூடாது, இதுதான் அந்த வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை ஏற்ற அன்றைய அரசு, பாரதிய ஜனதா அரசு, வார்னிங் சர்க்குலர் என்கிற பட்டியலில் ஐயா வேலுப்பிள்ளை அவர்களின் பெயரையும் தாயார் பார்வதி அவர்களின் பெயரையும் இணைத்து அவர்கள் இங்கே வருவதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்று அறிவிப்பு செய்தார். 2003ஆம் ஆண்டு நிகழ்ந்த இந்த நடப்பு நமக்கு யாருக்கும் தெரியாது, ஆட்சியாளர்களுக்கு தான் தெரியும். அப்படி அறிவித்த பாரதிய ஜனதா அரசுக்கு தெரியும், அப்படி விண்ணப்பித்த அதிமுக அரசுக்கு தெரியும், அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தெரியும், அன்றைய பிரதமர் வாஜ்பாய்க்கு தெரியும், அல்லது அதிகாரிகளுக்கு தெரியும். ஆக யாருக்கும் தெரியாத நிலையிலே திடீரென்று இந்த உண்மையை கண்டறிந்து இன்று நாளேடுதான் வெளிப்படுத்துகிறது. அதன் பிறகுதான் அம்மா பார்வதி அவர்களை திருப்பி அனுப்பியதற்கு உண்மையான காரணம் ஜெயலலிதா தான் என்பதை தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த ஜெயலலிதாவோடு தான் நாம் கூட்டணி சேரவில்லை என்று நம்முடைய அன்பு சகோதரர்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், தமிழீழ ஆதரவாளர்கள் நம் மீது குற்றம் சொல்லுகிறார்கள், குறை சொல்லுகிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள், அவதூறு பரப்புகிறார்கள். எப்படி அது அவர்களால் முடிகிறது என்று தெரியவில்லை. நாம் யாருக்கும் வக்காலத்து வாங்கவில்லை. திமுக அரசுக்கோ திமுக தலைவருக்கோ வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் அதற்காக ஜெயலலிதாவை ஆதரிக்க வேண்டும் ஈழ பிரச்சனையில் என்கிற அந்த நிலைப்பாடுதான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது, மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது. உண்மையிலேயே அந்த ஆணைதான் காரணம் என்று இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட், இந்திய குடிவரவுத்துறை அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் முறியடித்திருக்க முடியும், அதையெல்லாம் தடுத்திருக்க முடியும், அதையெல்லாம் ஒழுங்கு செய்திருக்க முடியும், சரி செய்திருக்க முடியும் என்கிற வாதத்தை நாம் மறுக்கவில்லை. ஆனால் எதற்கும் ஒரு கால அவகாசம் தேவைப்படுகிறது. நாம் கூட ஒருவருடைய உதவியை பெற வேண்டுமானால் அந்த உதவியை பெறுவதற்கு நமக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படுகிறது. மலேசியாவில் இருக்கிற இந்திய தூதரகத்தில் அவருக்கு விசா வழங்கப்பட்டிருக்கிறது. விசா வழங்கிய அதிகாரிகள் இந்த வார்னிங் சர்க்குலர் என்கிற எச்சரிக்கை சுற்றறிக்கையை பார்த்தார்களா, பார்த்துவிட்டு இந்த அனுமதியை தந்தார்களா அல்லது பார்க்காமல் தந்தார்களா என்பது தெரியவில்லை. அனுமதி வழங்கப்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட நிலையில தமிழக முதல்வர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் சட்டப்பேரவையில் இந்த விவாதத்தின் போது பதிலளிக்கிறார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் மிக அழுத்தமாக அதை பற்றி பேசியிருக்கிறார். அதிலே பதிலளித்த போது அவருடைய வருகையை பற்றியோ இந்த தடை எச்சரிக்கையை பற்றியோ தமிழக அரசுக்கு எந்த தகவலும் இல்லை. தெரிந்திருந்தால் எங்களால் அதை தடுத்திருக்க முடியும், முயற்சிகளை மேற்கொண்டிருப்போம். இப்போதும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. பார்வதி அம்மாள் மறுபடியும் தமிழகத்திற்கு வருவதாக விண்ணப்பித்தால் மத்திய அரசிடம் முறையாக அந்த தடையை நீக்கி அனுமதி பெற்று அவரை தங்க வைப்பதற்கு, மருத்துவம் எடுத்துக் கொள்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில நமக்கு ஒரு ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் பார்வதி அம்மா அவர்களை மறுபடியும் இங்கே கொண்டு வர இயலுமா, அவருடைய உடல்நலம் அதற்கு ஒத்துழைக்குமா என்பது நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் கூட இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த வேண்டுகோளை வைப்பதற்காகத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இங்கே நாம் கூடியிருக்கிறோம். இந்திய அரசின் இந்த நடவடிக்கை என்பது மன்னிக்க முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத, அனுமதிக்க முடியாத ஈன செயல். இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அதிகாரிகள் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டிருந்தாலும் சரி, அல்லது மேலிடத்திலிருந்து ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். பாகிஸ்தானை சார்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர் தன்னுடைய தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் அவர் விமானம் வழியாக இந்தியாவை கடந்து பாகிஸ்தானுக்கு அவரை கொண்டு செல்ல முயன்ற போது அவர் உடல்நலம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்து பாதியிலேயே அவரை சென்னையில் இறக்கி உரிய மருத்துவத்தை அப்போலோவிலே வழங்கி சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துவிட்டார். இது அண்மையிலே வந்த ஒரு செய்தி. அவருக்கு தமிழகத்தில் இறங்குவதற்கு அல்லது இந்தியாவில் இறங்குவதற்கு ஏற்கனவே எந்த விசாவும் கிடையாது. எங்கோ அரபு நாட்டிலிருந்தோ அல்லது ஐரோப்பிய நாட்டிலிருந்தோ அவர் இலங்கை வந்து இலங்கை வழியாக பாகிஸ்தான் போகிறார். அப்படி இலங்கை வழியாக பாகிஸ்தான் போகிற போது தமிழகத்தை கடந்துதான் பாகிஸ்தான் போக வேண்டும். அப்படி பாகிஸ்தான் போவதற்குள்ளாக அவர் உடலுக்கு ஊறு விளைந்துவிடும், அவர் உயிருக்கு தீங்கு நேர்ந்துவிடும் என்கிற அச்சத்தில் சென்னையிலேயே அவரை திடீரென்று இறக்குகிறார்கள். அப்படி இறக்குகிற போது அவருக்கு இந்தியா விசா கிடையாது, தமிழகத்தில் இறக்கலாம் என்கிற அனுமதி கிடையாது. மனிதநேயத்தின் அடிப்படையிலே அவரை இறக்கி உரிய அனுமதியை வழங்கி அப்போலோ மருத்துவமனையிலே அனுமதித்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்தியாவினுடைய பகை நாடுதான் பாகிஸ்தான். பகை நாட்டை சார்ந்த ஒரு குடிமகனுக்கு இங்கே முன்னனுமதி இல்லாமல், விசா இல்லாமல் அனுமதி அளித்து சிகிச்சை வழங்கப்பட்டது. ஆனால் எம் தமிழீழ சொந்தத்தின் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனின் தாயார் அன்னை பார்வதி அம்மாள் இந்த மண்ணிலே இறங்குவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்று சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மனிதாபிமானமற்ற இந்த செயலை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்? ஈவிரக்கமற்ற இந்த ஈனச் செயலை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அவருக்கு தமிழகம் வருவதற்கான அனுமதியை உடனடியாக வழங்க வேண்டும். அவரை அழைத்து வந்து தமிழக அரசின் பாதுகாப்பில், தமிழக அரசின் செலவில் பார்வதி அம்மாள் அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டு, ஈழ விடுதலை போர் நிறைவடைந்து விட்டதாக சிங்கள இனவெறியன் ராஜபக்சே சொல்லுகிறார். புலிகள் இல்லாமல் போருக்கு முடிவில்லை, புலிகள் இல்லாமல் போருக்கு முடிவில்லை. ஈழப்போர் மீண்டும் வெடிக்கும். அந்த ஈழத்தில் விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பும் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அன்னை பார்வதி அம்மாவை தமிழகத்திற்கு கொண்டு வர, அவருக்கு சிகிச்சை அளிக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து தோழர்களுக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.